அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். தேய்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்து ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. எல்லாமே மிக மிக எளிமையான பரிகாரங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. மேலும் இந்த ஆண்டு முடியும் போதும் தேய்பிறை பஞ்சமி திதி நமக்கு இருக்கு. அடுத்த ஆண்டு துவங்கும் போதும் தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லி தான் நம்ம தேய்பிறை பஞ்சமி வழிபாடே மேற்கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த புத்தாண்டும் துவங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால எல்லாரும் தங்களால் இயன்ற வரைக்கும் இந்த ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சு எல்லா பலன்களையும் பெறுங்க. சரி, இந்த பதிவுல என்ன சொல்ல போறேன்னா, எப்பவுமே மாதம் மாதம் தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் முதல் தேதி அப்படின்னு வந்துட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சில மங்கள பொருட்கள் எல்லாம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் செலவாக நம்ம சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும்னு காலங்காலமாக நம்ம பெரியோர்கள் சொல்லிட்டு வராங்க. அதை தான் நம்ம இன்றளவும் வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதனால நம்ம அது பண்ணலாம். என்றைக்குமே இந்த மாதத்தின் முதல் தேதி வருது இல்லையா, அந்த தேதியில நீங்க தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் கடன் வாங்கவும் வாங்காதீங்க, கடனும் வந்து கொடுக்காதீங்க. எப்பவுமே நம்ம இந்த மாதிரி முதல் தேதியில என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு லைஃப் ஃபுல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் நம்ம சில நல்ல விஷயங்களை மட்டும் முதல் தேதியில பண்ணுவோம். இப்போ நீங்க கடையிலேயே போயிட்டு ஏற்கனவே அந்த கடையில் எங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கடையில் போய் நீங்கள் பணம் கொடுக்காம எழுதி வச்சுக்கோங்க, நாங்கள் அப்புறம் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த அன்னைக்கு எந்த பொருளையும் வாங்காதீங்க. நீங்கள் முதல் நாளே கூட வாங்கிக்கோங்க. சில முக்கியமான பொருட்கள், அதாவது இந்த மஞ்சள், உப்பு இது மாதிரிலாம் வாங்குவோம் இல்லை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக சொல்லணும்னா எப்போவுமே உப்பை மட்டும் நீங்கள் கடனாக எந்த கடையிலையும் வாங்காதீங்க, பணம் கொடுத்தே வாங்குங்க. அதே போல் அந்த அன்னைக்கு நீங்கள் யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை எமர்ஜென்சியாக இருக்குது அப்படின்னாங்கன்னா வேற வழி இல்லை, ஏன்னா உதவி செய்வதுங்கிறது நல்ல பழக்கம்தான். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் வந்து இது மாதிரி சூழ்நிலை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சரி, இப்போ புத்தாண்டு அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. அதில் வெல்லம், மஞ்சள், உப்பு இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் குறிப்பாக ஒரு பொருளை நீங்கள் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. இப்போ பச்சரிசி உங்கள் வீட்டில் ஏற்கனவே நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே ஒரு அரை கிலோ அளவாவது நீங்கள் வாங்கி வைப்பது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களான நூற்றி எட்டு பொருட்களில் பச்சரிசி அப்படிங்கிறது மிக முக்கியமான இடத்த பிடிக்குது. மேலும் அன்னபூர்ணி தாயாரும் பச்சரிசி தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது கட்டாயம் வந்து அந்த முதல் நாள் நம்ம பச்சரிசி வாங்குவது சிறப்பு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை புத்தாண்டானது நமக்கு திங்கட்கிழமை பிறக்கிறது.
திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுதுங்க. மேலும் சந்திர பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போது நெல். நெல் இப்போ யாரும் வந்து வாங்கி வைக்கிறது கிடையாது. ஆனால் அந்த நெல்லுக்குள்ளே இருக்கிற அரிசி வந்து சந்திர பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது.
சந்திர பகவானுக்கு உகந்த பச்சரிசியை அந்த அன்னைக்கு வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் வாங்கின உடனே நீங்கள் நேராக எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. உங்கள் வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவச்சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அங்கே அன்னைக்கு இருக்கிற அந்த பழைய பச்சரிசியை எடுத்து உங்களுடைய அரிசி டப்பாக்குள்ளே மாற்றி வச்சுட்டு, இப்போ வாங்கிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா புது அரிசி, இந்த அரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் அங்கே வச்சிருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு வந்து பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு உணவும் முக்கியம். உணவுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அரை ஜான் வயிற்றுக்காக தான் எல்லாமே செய்கிறோம் அப்படின்ட்டு. அதனால் நமக்கு அன்னபூர்ணி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக வேணும். அதனால் கட்டாயம் வாங்கி இது போல் வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. அன்னபூர்ணி தாயார் படம், சிலை இதெல்லாம் எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வச்சுட்டு, எங்கள் வீட்டுக்கு எப்போவுமே வந்து தான தானியத்துக்கு பஞ்சம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதன் பிறகு நீங்கள் அதை எடுத்து உங்களுடைய அரிசி டப்பாவில் சமையல் அரிசி வச்சுருப்பீங்க இல்லையா, அது கூட அந்த கைப்பிடி அரிசியை நீங்கள் கலந்து வச்சுருங்க. மற்றபடி இந்த பச்சரிசி மீதி இருக்கிறத தனியாகவே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பொங்கல் செய்வதற்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலும் ஆயிரம் காசு பணம் இருந்தாலும் நிம்மதிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நிம்மதியை தரக்கூடியவரும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். மேலும் முகப்பொலிவை தரக்கூடியவரும் வசீகரத்தை தரக்கூடியவரும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். அதனால் தான் நான் வந்துட்டு சொன்னேன், நீங்கள் தயவு செஞ்சு உப்பு வாங்குங்க. கட்டாயம் வந்து அது டிஃபால்ட்டாக வாங்குற பொருட்களில் அந்த கல்லுப்பும் வெல்லமும் மஞ்சளும் அடங்கி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசியை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பற்றினா தான் இந்த பதிவு. அதனால் மறக்காமல் வாங்கி இது போல் அந்த கைப்பிடி பச்சரிசியை பயன்படுத்துங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இனி இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும் உங்களுக்கு இன்பமான நாட்களாக அமைய இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.